நமது நாட்டிலே எலெக்ஷன் நடைபெறுகிறது. மேடை பேச்சுகள் எங்கு பார்த்தாலும் நடக்கிறது. நீங்கள் மேடையில் பேசினாலும் தனிப்பட்ட முறையிலே உங்களுக்குள் டிஸ்கஷன் பண்ணினாலும் உங்களுக்கு ஒரு சீட்டு வேணும் என்பதற்காக, உங்களுடைய அரசியல் இடத்தை தக்க வைத்துக் கொள்ளணும் என்பதற்காக நீங்கள் மற்றவரின் மானத்தில் கை வைக்காதீர்கள். அதைத்தான் இங்கு குறிப்பிடுகின்றேன். நீ கஅபாவிற்கு சென்று ஹஜ்ஜி செய்த ஹாஜியா இருக்கலாம். 20 லட்சம் செலவழித்து ஹாஜி பட்டம் எடுக்கிறாய். அந்த 20 லட்சத்தின் செலவழிப்பிலான அந்த நன்மைகளை இங்கே நீ சில வார்த்தைகளால் இழந்துடுவாய். கஅபாவின் புனிதத்தை பாதுகாக்கிறாய் அல்லவா? அது மாதிரி உன் வாயில் இருந்து மேடையிலே ஒரு வார்த்தை வருகிறதா? அல்லது எதிர்கட்சியை பற்றி பேச நினைக்கிறாயே, அப்போது எந்த சபையிலும் ஒரு வார்த்தை வருகிறதா? வார்த்தையில் ஒரு தனி நபருடைய மானம் போகுதா என்று பார்த்துக்கொள். அரசியல் என்றால் எவ்வாறும் பேசிவிடலாம் என்பது அல்ல. அந்த அரசியல் கூட்டங்களிலே பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒருவர் ஒருவருடைய மானத்தை வாங்குகிறார், அவரின் பெயரை சொல்லி வாங்குகிறார். மானம் வீசுகின்றது, துர்வாடை அடிக்கிறது. அந்த சபையிலே நீங்கள் இருப்பது பாவம், அதற்கு செவிமடுப்பது பாவம், அதற்காக கைதட்டுவது அதை விட பாவம், பேசுபவரை இன்னும் மெருகூட்டுவது பாவம். அரசியல் என்றால் உங்களின் கருத்துக்களை சொல்லலாம். எங்களுடைய திட்டம் இதுதான், நாங்கள் இப்படித்தான் செய்ய போறோம், அதை சொல்லுங்கள். கருத்து சுதந்திரமான நாடு. கருத்து சுதந்திரம் என்பதற்காக இன்னும் உன்னுடைய கருத்தை சொல்வதென்றாலும் இஸ்லாம் உனக்கு வரையறை விதித்திருக்கிறது. நீ ஒரு முஸ்லிம், நீ நாட்டின் ஜனாதிபதி ஆனாலும் பார்லிமெண்டிலே உறுப்பினர் ஆனாலும் முஸ்லிம் என்று இருக்கிற போது அந்த வரையறையை விட்டு நீ வெளியிறங்க கூடாது. மற்றவரின் தன்மானம், உனக்கு எப்படி மானம் இருக்கிறதோ உன் மானத்தை நீ பாதுகாப்பதை போன்று, காபத்துல்லாவை நீ பாதுகாப்பதை போன்று, புனிதமான சங்கையான இந்த துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் இவைகளிலே பாவம் செய்வது மிக பெரும் பாவம் என்பதால் அதில் செய்யாமல் நீ விலகி இருப்பதை போன்று மற்ற சகோதரரின் மானம் அதை நீ பாதுகாக்க வேண்டும். பர்சனலாக உனக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா, அது அதுக்குரிய முறையில் அணுகிக்கோ. நாங்கள் இப்போது மேடைக்கு போக தேவையில்லை. இந்த போனை எடுக்கிறோம், இன்றைய அரசியல் நியூஸ் என்று பார்க்கிறோம், பலருடைய பேச்சை கேட்கிறோம். யாராவது கேட்கிற போது ஒருவர் ஒருவருடைய மானத்தை பேசுவதை கேட்கிறோம். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இது போன்று மற்றவரின் மானத்தில் விளையாடாதீர்கள் என்று யாராவது கொமெண்ட்ஸ் கொடுப்போமா? கிடையாது. பாவம் நடக்கின்ற சபையை கண்டால் அவ்விடத்தில் உட்காராதே. சாராயம் குடிக்கிற சபை அதில் இருப்போமா? பக்கத்தில் நம்ம நண்பர் சீக்கிரம் சாராயம் குடிக்கார், அவருக்கு ஒரு கப் வாங்கி கொடுப்போமா? நாம குடிக்காம இருப்போம். அது பாவம், உதவி செய்யக்கூடாதுன்னு நினைக்கும். சாராயம் குடிப்பதை விட பாவம் ஒருவருடைய மானத்தில் கை வைப்பது. நீ சாராயம் குடித்தால் அது உனக்கும் ரப்புக்கும் இடையில் உள்ளது. அவருடைய மானத்தில் விளையாடினால் அவன் ஏதாவது பெண்ணோடு தப்பா நடந்திருக்கலாம், அல்லது ஒருவனுடைய ஏதாவது ஒன்றில் கை வைத்திருக்கலாம், ஒருத்தருக்கும் தெரியாம இருக்கு, என்னையோ பிழைகள் செஞ்சிருக்கலாம். உனக்கு ஒரு அரசியல் சீட் தேவை என்பதற்காக மற்றவரின் மானத்தை வைத்து அவரை அசிங்கப்படுத்தி அவருக்கு ஓட் போடலாம் என்று சொல்லி அந்த சீட்டை நீ எடுத்தால், நான் சொன்னதை போன்று ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி ஒரு மூமின் அவனுடைய மானம் மற்ற மூமினுக்கு காபத்துல்லாஹ் அமைந்துள்ள அந்த மக்கமா நகரத்தின் புனிதத்தை போன்று, மக்கமா நகரத்தின் புனிதத்தை நமது ஒரு சகோதரன் கேவலமாக பேசுகிறான். அப்போது நம்ம பார்த்துக்கிருப்போமா? அந்த சபையில் இருப்போமா? எவ்வளவு கோபம் வரும். கஅபாவிலே கை வைத்தால் வருகின்ற கோபம் மற்றவரின் மானத்தில் கை வைக்கிற போது ஒரு முஸ்லிமுக்கு வர வேண்டும். அதான் ஒரு உண்மையான மூமின், ஒரு உண்மையான முஸ்லிம். இது ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி வசியத்தை யோசிச்சு பாருங்கள். அதை ரசூலுல்லாஹ் இன்னொரு வடிவத்தில் சொன்னார்கள், எனக்கு பின் நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பீர்கள், அதாவது சிலைகளை வணங்குவீர்கள் என்று நான் பயிரவில்லை. மாறாக ஷைத்தான் அவனுக்கு உங்களை கெடுப்பதற்கு சிறுக்கு வைப்பார், சிறுக்கின் பக்கம் உங்களை இட்டுச் செல்வான் என்பதை அந்த விடயத்தை பற்றி யோசிக்கவில்லை. என்றாலும் உங்களுக்கு இடையிலே குரோதத்தை ஏற்படுத்தி அவன் உங்களை சின்ன பின்னமாக்கிடுவான். உள்ளங்கள் பார்வையில ரெண்டு பேர் வருவார்கள், பக்கத்து பக்கத்தில் இருப்பார்கள், ரெண்டு பேரும் வெள்ள வெள்ளம் உடுத்திருப்பார்கள். ஆனால் ரெண்டு பேருடைய உள்ளங்களும் பேசுகிறது, இவனை கணக்க முடிக்கணும் என்று உள்ளத்துக்குள்ளே குரோதங்கள் பேசுகிறது. இவ்வாறான குரோத சிந்தனையை ஏற்படுத்தி உங்களை நாசப்படுத்துவான் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மரணத்தின் பின்னர் பயந்தார். ஆனால் சகோதரர்களே, நீங்கள் ஓட் போடுவது என்பது வேறு, உங்களுக்கு பிடித்ததற்கு நீங்கள் போடுவது. அதற்காக கருத்துக்களை சொல்லுங்கள், உங்களுடைய திட்டங்களை பேசுங்கள். மாறாக ஒரு முஸ்லிமின் மானத்தை பாதுகாக்க தவறாதீர்கள். அது உனக்கு மறுமையோடு தொடர்பான விடயம். அதை நாங்கள் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நாங்கள் 3 பேர் சேருகிறோம் இந்த துண்டி வீட்டை மனைவியோடு பேசுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொருவரை பற்றி கதைக்கிறோம் அரசியலுக்காக கதைக்க கூடாதது எது என்று எல்லை இல்லாமல் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். இவர் இப்படி செய்ததாம், அப்படி செய்ததாம். நாங்கள் ஜும்மாக்கு வந்து தொழுது அந்த நன்மையால் மறுமை நாளில் கொடுத்து விடுவோம். அதைத்தான் நான் சொல்கிறேன். ஹஜ்ஜி செய்து 20 லட்சம் செலவழித்து நாங்கள் எடுக்கக்கூடிய நன்மையை கணப்பொழுதிலே நாங்கள் இன்னொருவருடைய மானத்தை பேசி அவருக்கு கொடுத்து விட்டு அதற்கான பாவத்தை சுமந்து நாங்கள் நரகம் வைக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நாவை அடக்குங்கள். இந்த மாதங்களிலே பாவம் செய்வதை மாதத்தின் சங்கையை கெடுக்க கூடாது என்பதற்காக இன்னும் 2 நாள் இருக்கிறது. எங்களை சைத்தான் வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறான், சிறுசாக்கி காட்டுகிறான். ஒரு வீடியோ கேட்கிறீர்களா, நியூஸ் கேட்கிறீர்களா, அதில் ஒரு மூமினின் மானம் போகிறதா? அது உங்களுக்கு தேவையில்லை.